நிறைய குடும்பங்கள்ல நிறைய கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா குறிப்பா நம்ம மாதிரி நாடுகள்ல பார்த்து வளரக்கூடிய கலாச்சாரம் ஹாலிவுட் பாலிவுட் படங்களை பார்த்து பார்த்து பாதுகாத்தவர்களை தவிர அல்லது கலாச்சாரத்தில் வாழ்ற மாதிரியே கணவன் மனைவி உறவு நினைக்கிறாங்க அல்லது அவங்க எதை கேள்விப்படுறாங்களோ அந்த மாதிரியே ஒரு வாழ்க்கை எங்களுக்கு அமையணும்னு நினைக்கிறாங்க திருமண வாழ்க்கைக்குள்ளே உள்ளே போன உடனே அப்படி வாழ்க்கை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வெறுத்துறாங்க வாழ்க்கையை திருமணமாக போறவங்களுக்கு சொல்கிறேன் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளத்தில் இருந்து இது அப்படியே அத்து எரிஞ்சிருங்க இந்த நினைப்பே கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடாது என்ன தெரியுமா முதலாவது இன்னைக்கு பல முஸ்லிமான மார்க்கத்தை படிக்கின்ற ஆண்களும் பெண்களும் நினைக்கிறார்கள் திருமணம் பண்ணா போதும் நான் நல்ல முஸ்லீமா வாழ்ந்துருவேன் அப்படின்னு திருமணம் என்ன மாத்திரும் என் மனைவி என்ன மாத்திருவா கடவுள் என்ன மாத்திடுவா அல்லது இவன் இந்த பொண்ணு அங்க கல்யாணம் பண்ணி போய்ட்டா மாறிடுவா அல்லது அந்த பெண் இந்த ஆணுக்கு கிடைச்சா மாறிடுவா யார் சொன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபஜர் தொழுவா ஃபஜர் தொழுகலன்னா கல்யாணத்துக்கு பிறகு ஃபஜர் தொழுவாரா அவர் தன்னை முஸ்லீமாக திருமணத்திற்கு முன்னாலே வார்த்தெடுத்தால் தான் திருமணத்திற்கு பிறகும் எப்படி வாழ முடியும் ஒரு முஸ்லிமாக வாழ முடியும் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல குணத்தோடு அவர் வாழலன்னா கல்யாணத்துக்கு பிறகு மட்டும் நல்ல குணத்தோடு வாழ்ந்துருவாரா முடியாது நீங்கள் மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த நிமிடமே மாறணும் கல்யாணத்துக்கு ஒரு ஷர்த்தா வைக்கப்படக்கூடாது இரண்டாவது மிக முக்கியமானது கல்யாணம் பண்ணா மட்டும் பிசினால இருந்து நான் பாதுகாக்கப்பட்டுவேன் கல்யாணம் பண்ணா மட்டும் நான் ஜினால இருந்தோ அல்லது இது போன்ற அசிங்கமான செயல்களை செய்யறதுல இருந்தோ நான் பாதுகாக்கப்பட்டுவேன் அப்படின்னு நினைக்கிறது தப்பு சொல்ல ஒரு வழியா ஒரு காரணமா சொன்னாங்க அதுதான் தீர்வுன்னு சொல்லல அதுக்குரிய தீர்வு என்ன அல்லாஹுடைய அச்சம் அல்லாஹுடைய பயம் திருமண வாழ்விற்கு முன்னால் இருந்தால் திருமணம் அவனுக்கு பாதுகாப்பதற்கு வழியை கொடுக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி அல்லாஹுடைய அச்சம் ஒரு கொடுத்தாலும் மாட்டான் அல்லாவுடைய அச்சம் தான் ஜினால இருந்தோ அல்லது இது போன்ற காரணங்கள் இது போன்ற அசிங்கமான செயல்கள் இருந்தோ எம்மளை பாதுகாக்கமே தவிர கல்யாணம் இல்லை மூணாவது ரொம்ப முக்கியமானது கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்போம் மட்டும் நினைச்சிடாதீங்க கல்யாணம் பண்ணா மட்டும் சந்தோஷமா இருப்போம் நினைச்சிடாதீங்க கல்யாணம் பண்ணாலே அந்த அந்த மாதிரி கேள்விப்பட்டவன் அப்படிதான் வாழ்க்கை அப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையான ரொம்ப எதிர்பார்ப்போட எல்லாம் கல்யாண வாழ்க்கையில் உழைஞ்சிடாதீங்க கல்யாண வாழ்க்கைங்கிறது சிரமம் கஷ்டம் பிரச்சனை சண்டை சச்சரவு சில நாட்கள் சில நேரம் சில நிமிடங்களுடைய பிரிவு இதெல்லாம் இருக்கதான் செய்யும் என்ன கல்யாணம் பண்ண ஒரு வருஷம் சந்தோஷமா இருந்த ரெண்டு வருஷம் சந்தோஷமா இருந்த மூணா வருஷம் சந்தோஷத்தை காணோமே அப்படி நினைக்க முடியாது திருமண வாழ்க்கை மட்டும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி கொடுக்காது திருமண வாழ்வோடு குரான் சுண்ணாவும் ஈமானும் நுழைந்தால் அந்த வாழ்க்கை மௌத்து வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் நாலாவது பெண்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டோம்னா நம்ம அடிமையா மாறிடுவோன்னு சொல்லி எங்களுக்கு என்ன வேலை சமயக்கட்ட வேலை என்ன வேலை கணவனுக்கு ஏதாவது ஹிதுமை செய்யணும் அல்லது மாமியாருக்கு ஏதாவது கிதுமை செய்யணும் அந்த மாமியாருடைய குடும்பத்துக்கு ஏதாவது கிதுமை செய்யணும் நாங்க ஒரு அடிமையா மாறப் போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படில்ல அல்லாஹ் அபுல் அலமின் ஆணுக்கு எந்த உரிமையை கொடுக்கிறானோ திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அடைவதற்கு அதே உரிமையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெண்களுக்கும் கொடுக்கிறான் ஒஜா அலபை இனக்கும் மகத்த தொவரமா பின்னாடி வரும்போது அது அது நமக்கு புரியும் இந்த மாதிரி திருமண வாழ்வையில் நுழையும் பொழுது இந்த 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 சருத்துக்கள் எல்லாம் உள்ளத்துல எதிர்பார்ப்புகளே இல்லாம ஹலாலா வாழ வாழ்க்கையில் நுழைஞ்சா போதும் அல்லாஹ் பறக்க செய்வான் எதிர்பார்ப்புகளோடு உள்ள தான் எதிர்பார்ப்புகள் நிறைவேறலன்னா என்ன செய்யறாங்க ஏமாந்துடுறாங்க திருமண வாழ்க்கை ஒரு உருவ ஒரு ஒரு பெயிண்ட வரையற மாதிரி ரெண்டு கலர் இருந்தாதான் அந்த பெயிண்ட் வரும் இல்லையா இயற்கைய இயற்கையை வரைகிற மாதிரி அந்த ரெண்டு வராது கண்ணியமான முறையில் அந்த உறவு இரண்டு உறவுகளும் சேர்ந்தால் அன்போடும் பாசத்தோடும் காதலோடும் அந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் ஒரு வார்த்தையை சொன்ன காதல் தவறான வார்த்தையா தவறா பயன்படுத்தப்பட்ட தவறான வார்த்தை ஐ ஐ சொல்லி சொல்லி மனைவி தவறா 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 இல்லையா அதெல்லாம் இரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுங்க இப்போ கேட்டா எங்களுக்கு என்ன ஞாபகம் கேக்குறீங்களா கேட்குறீங்களா தவறில்லையே ஹலால் தானே வேற ஒரு பெண்ணிட்ட போய் அழகுன்னு சொன்னால் தான் அவரை அடிக்கணும் ஆனால் மனைவிக்கிட்ட போய் அயழவின்னு சொல்லலாம் காதல் ஹலால வார்த்தை தானே எல்லாம் பயன்படுத்துகிறான் அந்த வார்த்தையை குரானிலே திருமண உறவில் இவனு கையும் ரஹிமகுல்ல ரௌதத்துல் முஹெப் பீன் அப்படின்னு ஒரு கித்தாப் எழுதி இருக்காங்க அந்த கித்தாப்பில் லவ் காதல் முஹப்பத் அஹ் என்ற வார்த்தைக்கு கிட்டத்தட்ட அரபியில அறுபது வார்த்தைகளை கொண்டு வராங்க அறுபது வார்த்தைகள் காதலுக்கு அரபியில பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி அதுல ஒரு வார்த்தை தான் மவத்தா இந்த அல்லாஹ் ஆலமீன் ரப்பூல் குரானில பயன்படுத்துகிறான் ரபுல் ஆலமீன் உங்களில் இருந்தே உங்களுடைய பெண் பிள்ளை உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்தது அல்லாஹுடைய அத்தாட்சியில் உள்ளது ஏன் அந்த பெண்ணிடம் இருந்து நீங்கள் மன நிம்மதியை அமைதியை தேடுவதற்காக ரொம்ப முக்கியமானது ஜ அலபைனக்கும் மவதத்தவு ஒரஹ்ம உங்களுக்கு இடையில் மவத்தா நேசத்தையும் ஒரு வித்தியாசமான நேசம் அது ஒரு வித்தியாசமான காதல் அது அதையும் ஒரஹ்மஹா ரஹ்மத்தையும் ஏற்படுத்துவதற்காக அருள் ரஹ்மத் என்றால் அருள் எவ்வளவு கால ஒரு மனைவியை முழுமையா நேசிக்க முடியும் இயற்கையான மனிதரின் அடிப்படையில் கல்யாணம் பண்ணும் போது அவருக்கு இருந்த குஷி கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அவருக்கு ஃபோன் பண்ணாலே வாய்ஸ் மெயில் தான் உண்மையா இல்லையா அப்படி இருந்த ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் அப்படி வாழ்வான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு பத்து வருஷம் அதுக்கு மேல அன்பு குறையும் அந்த அன்பை அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பிறகு இன்னும் நல்லா சர்த்த சொல்றான் என்ன வேணும் என்ன வேணும் ரஹ்மத்து வேணும் இந்த இந்த காதலும் இந்த அன்பும் ரஹ்மத்தும் இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் அந்த பெண்ணிடம் இருந்து நீங்கள் அமைதியை மன நிம்மதியை பெறலாம் என்று அல்லாஹ் ரபுல் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே கூறுகிறார் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் முதலாவது தேவை காதல் விரும்பணும் அவங்கள நேசிக்கணும் கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கிடையாது எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஹலாலாக மாறி அதற்கு பிறகு அந்த கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும் மனைவி கணவனை நேசிக்க வேண்டும் அப்பதான் ஐ லவ் யூ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்ல அந்த ஹாட் எல்லாம் அதுக்கு பிறகுதான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே செஞ்சா ஹரம் அந்த பெண் அந்நிய பெண் தான் திருமணம் அகது திருமணமுடைய அகது நிறைவேறும் வரை அந்த பெண் அந்நிய பெண் எந்த வகையிலும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்வதற்கு அனுமதி கிடையாது